தேர்தல் வருது அதுக்கு முன்னால் ஏதாச்சும் பேசி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கார் திராவிடம் என்பது கற்பனை என்று சொன்னால் நம்முடைய தேசிய கீதத்தில் திராவிடம் இடம்பெற்றிருக்கிறது என்பது ஆளுநர் ரவிக்கு தெரியாதா அல்லது அது மொழியிலே இருக்கிறது என்கின்ற காரணத்தாலே அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லையா என்பதை எங்களாலே அறிந்து கொள்ள முடியவில்லை தமிழ்நாட்டில் அவதூறு பரப்புவதற்கு என்றே அனுப்பப்பட்டவர் மேது ஆளுநர் அவர்கள் கமலாலயத்துக்கு அனுப்பப்பட வேண்டியவர் ராஜ்பவனுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார் அதுதான் மிக வித்தியாசம் நேற்றைய தினம் அவர் ஒரு தமிழ் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியிலே பல்வேறு குற்றச்சாட்டுக்களை ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுக்களை சுமத்தி வழக்கம் போல தன்னுடைய பாணியிலே பேசியிருக்கிறார் தமிழ் கலாச்சாரம் நம்முடைய பண்பாடு மொழி இவற்றை பற்றியெல்லாம் பேசுகின்ற ஆளுநர் ரவி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதையும் நாம் பார்த்தாக வேண்டும் தமிழ்நாட்டையும் தமிழகத்தையும் இழிவுபடுத்துவதையே தன்னுடைய தொழிலாக கொண்டிருக்கின்ற ஆளுநர் அவர்கள் அளித்த பேட்டியில் பாஜகவினுடைய ஊதுகுழலாக அவர் முழங்கியிருக்கின்றார் திராவிடம் என்பது கற்பனை அவர் சொல்லியிருக்கிறது தமிழ்நாட்டில் பீகாரிகள் அச்சுறுத்தப்பட்டனர் தமிழ்நாட்டில் ஒளி சிறுபான்மையினர் உரிமைகள் பறிக்கப்படுகின்றன இதெல்லாம் அவர் பேட்டியில் சொல்லியிருக்கார் திராவிடம் என்பது கற்பனை என்று சொன்னால் நம்முடைய தேசிய கீதத்தில் திராவிடம் இடம்பெற்றிருக்கிறது என்பது ஆளுநர் ரவிக்கு தெரியாதா அல்லது வங்கமொழியிலே இருக்கிறது என்கின்ற காரணத்தாலே அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லையா என்பதை எங்களாலே அறிந்து கொள்ள முடியவில்லை அடுத்து அவர் சொல்லுகிற குற்றச்சாட்டு பீகாரிகள் என்று இப்படித்தான் ஒரிசாவிலே தேர்தல் நடந்தது ஒடிசாவிலே தேர்தல் நடந்த நேரத்திலே அமித்ஷாவும் மோடியும் அங்கே பிரச்சாரம் செய்கின்ற பொழுது ஒடிசாவை ஒரு தமிழன் ஆள வேண்டுமா ஒடிசாவின் சாவி தமிழ்நாட்டிலே இருக்கிறது என்று தமிழர்களை திருடர்களைப் போல ஒரு குற்றச்சாட்டு சுமத்தினார்கள் அமித்ஷாவும் மோடியும் தமிழர்கள் என்ன திருடர்களா குற்றவாளிகளா தமிழ்நாடு என்ன குற்றவாளிகளின் பிறப்பிடமா ஆனால் அவர்கள் அந்த தேர்தலிலே பரப்புரைகளை சொன்னது ஒரு தமிழன் ஒரிசாவை ஆள வேண்டுமா அதுவும் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டிலே ஒரிசாவினுடைய சாவி இருக்கிறது என்று சொன்னால் இங்கே ஒழித்து வைக்கப்பட்டிருக்கிறதா இப்படி மற்ற மாநிலத்தை பற்றி பேசிவிட்டு பீகார் தேர்தலில் என்ன சொன்னார்கள் பீகாரில் இருக்கக்கூடிய பீகாரிகள் அச்சுறுத்தப்படுகின்றனர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீகாரிகள் அச்சுறுத்தப்படுகின்றனர் அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்ற வகையில் இருக்கிறது என்றெல்லாம் பொய்யான கட்டுக்கதைகளை அவர்கள் அவிழ்த்து விட்டார்கள் ஜார்க்கண்டிலிருந்து ஒடிசாவிலிருந்து ஒரு டீம் வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் குழு வந்து நம்முடைய திருப்பூர் கோயம்புத்தூர் க போன்ற இடங்களிலே இருக்கக்கூடிய பீகாரிகளையெல்லாம் சந்தித்தார்கள் அவர்கள் வீடியோக்களிலே வந்ததெல்லாம் வதந்தி நாங்கள் இங்கே நன்றாக இருக்கிறோம் இங்கே நாங்கள் நன்றாக நடத்தப்படுகிறோம் எங்களுக்கு நல்ல பொருளாதாரம் கிடைக்கிறது அதன் மூலமாக எங்கள் குடும்பத்துக்கையும் நாங்கள் காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னார்கள் எனவே எங்கே போனாலும் தமிழனுக்கு எதிராக பேசுவதை இன்றைக்கு கொள்கையாக கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் தான் நம்முடைய ஆளுநரும் ஒன்றிய பாஜக பேசினா உடனே என்னுடைய தமிழ் பத்து தெரியாதா என்பார்கள் ஆனால் தமிழ் மொழிக்காக அவர்கள் ஒதுக்கியது நூற்றி ஐம்பது கோடி சமஸ்கிருதத்துக்காக அவர்கள் ஒதுக்கியது ரெண்டாயிரத்து ஐநூறு கோடி இதுதான் தமிழ் பற்றா இதையெல்லாம் இன்றைக்கு மக்கள் புரிந்து கொண்டாக வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் சொல்ல இங்கே வந்திருக்கின்றோம் அதேபோல இன்றைக்கு சிறுபான்மையினர் இன்றைக்கு மொழிவாரி சிறுபான்மையினர் இன்றைக்கு அவர்களுக்கு உரிமை இல்லை என்பதைப் போல ஒரு வதந்தியையும் ஆளுநர் சொல்லியிருக்கின்றார் தமிழ்நாட்டிலே தெலுங்கு மலையாளம் கன்னடம் அதைப்போல மற்ற மொழிகள் பேசுகின்றவர்கள் இருக்கிறார்கள் அவங்க யாரும் எந்த குரலும் எழுப்பவில்லை எந்த கூச்சலும் போடவில்லை நாங்கள் தமிழ்நாட்டில் தமிழர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் தமிழ் எங்களோடு இருக்கிறது தமிழர்கள் எங்களோடு இருக்கிறார்கள் நாங்கள் சகோதரர்களாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய தெலுங்கு பேசக்கூடியவர்கள் மலையாளம் பேசக்கூடியவர்கள் கன்னடம் பேசக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் வந்து தங்கள் மொழியிலே அதாவது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழிலே எல்லோரும் கட்டாய தமிழ் சட்டம் கொண்டு வரப்பட்டது அதன் அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி பதினாறிலே அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள் அது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு அந்த அரசிடம் நாங்கள் எங்களுடைய தாய்மொழியிலே பத்தாம் வகுப்பு பாடத்தேர்வு எழுத வேண்டும் அதற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டார்கள் அதற்கு அன்றைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அனுமதி தரவில்லை அதனுடைய பலன் அவர்கள் உயர் நீதிமன்றத்துக்கு சென்று அனுமதி வாங்கினார்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று அனுமதி வாங்கினார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரை அந்த அனுமதி தொடர்ந்து இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே நம்முடைய கல்வித்துறையினுடைய செயலாளர் அவர்கள் குமரகூரூர் உத்தரவுப்பட்டார் அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வியாண்டிலேயும் சிறுபான்மை மக்கள் அதாவது தெலுங்கு கன்னடம் மலையாளம் போன்ற மொழிகளை தமிழ்நாட்டிலே பேசி படித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தங்கள் தாய்மொழியிலேயே பரீட்சை எழுதலாம் என்கின்ற அனுமதியை தந்த அரசு தான் எங்களுடைய திராவிட மாடல் அரசே தவிர யாருக்கும் எதிரான அரசு இந்த அரசு கிடையாது ஆனால் இன்றைக்கு பேட்டி அளிக்கக்கூடிய ஆளுநர் ஒன்றை மறந்து விட்டார் தான் தமிழ்நாட்டில் இருக்கின்றோம் என்பதை மறந்து விட்டார் இங்கே இருக்கக்கூடிய மீனவர்களுக்காக நாங்கள் ஒன்றும் செய்யவில்லை போராடவில்லை என்கின்றார் மீனவர்கள் சிறை இலங்கை சிறையிலே இலங்கை கடற்படையால் பிடிக்கப்படும் போது பாரத பிரதமரோ அல்லது உள்துறை அமைச்சரோ அல்லது இந்த ஆளுநரோ ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிட்டிருப்பார்கள் என்று அவர்களால் சொல்ல முடியுமா சொல்ல முடியாது அதுபோல நம்முடைய அண்ணா பேர் பிறந்தகை அண்ணா அவர்கள் தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானத்தின் போது ஆற்றிய உரையை இங்கே நாங்கள் சொல்ல விரும்புகிறோம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்தால் உங்களுக்கு நீங்கள் செய்வதால் எதை இழக்கிறீர்கள் என்று கேட்டார்கள் தமிழ்நாடுன்னு பேரை தமிழ்நாட்டுக்கு வச்சா நீங்கள் என்ன இழக்க போகிறீங்க ஒன்றும் கிடையாது சென்னை மாகாணம் என்பது தமிழ்நாடு என்று இருக்கப் போகிறது அதில் வங்கத்துக்கு இழப்பு கிடையாது குஜராத்துக்கு இழப்பு கிடையாது வேறு யாருக்கும் எந்த இழப்பு கிடையாது எனவே நாங்கள் எங்களுக்குடைய தமிழ் தமிழ் மண்ணுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்துக் கொள்கிறோம் என்று சொல்லுகிற உரிமையை பேரறிஞர் பிறந்த பிறந்தகை அண்ணா அவர்கள் சட்டமாக நிறைவேற்றி தந்தார்கள் அதனால் யாருக்கு நீங்கள் உங்கள் உரிமையை இழக்கவில்லை நாங்கள் எங்கள் உரிமையை இழக்கவில்லை என்றுதான் அவர் சொன்னாரே தவிர அவர் வந்து மற்றவர்களை நாங்கள் என்றைக்குமே மற்றவர்களோடு ஒத்துத்தான் போகிறோம் ஆனால் இன்றைக்கு நம்முடைய ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு தனித்து நிற்கிறது என்று சொல்லுகிறார் ஏதோ இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் ஒற்றுமையாக ஒன்றோடு ஒன்று உறவோடு இருப்பது போலவும் தமிழ்நாடு மட்டும் துண்டிக்கப்பட்டு போலவும் ஒரு மாய தோற்றத்தை தன்னுடைய பேட்டியின் மூலமாக உருவாக்கி இருக்கிறார் தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களோடும் நல்ல உறவோடு இருக்கிறது என்பதற்கு பல மாநில முதலமைச்சர்களை அழைத்து வந்து நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிற ஒரு மாநிலம் இந்தியாவில் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான் பஞ்சாப் முதல்வராகட்டும் மேற்குவங்க முதல்வராகட்டும் கேரளா முதல்வராகட்டும் தெலுங்கானா முதல்வராகட்டும் எல்லாம் அழைத்து வந்து இன்னும் சொல்லப்போனால் இந்திய பிரதமர் குடியரசுத் தலைவர் போல இராணுவ அமைச்சர் போன்றவர்களை எல்லாம் அழைத்து வந்து இங்கே நிகழ்ச்சிகளை நடத்தி இந்தியாவோடு தான் தமிழ்நாடு இருக்குது இது இங்கே வந்து வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் பல மாநிலங்கள் ஒன்று சேர்ந்தது பல மொழிகள் ஒன்று சேர்ந்தது இதுதான் இந்தியா ஆனால் நாங்கள் இந்தியாவோடு இருக்கிறோம் என்பதை எடுத்து காட்டுகின்ற வகையிலே தான் எல்லா மாநில முதலமைச்சர்களையும் அழைத்து இன்றைக்கு நாங்கள் கௌ அவர்களையோடு இணைந்திருக்கிறோம் என்பதை எடுத்து காட்டுகின்றோம் ஆனால் ஆளுநர் அவர்கள் வீணாக ஒரு பலியை சுமத்துகிறார் தமிழ்நாடு தனித்து விடப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு யாரோடும் இணையவில்லை என்பதைப் போல தமிழ்நாட்டு மக்கள் தனியாக இருக்கிறார்கள் என்பதைப் போல ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள் அதுவும் ஏற்றுக்கொள்ளத்தக்க கருத்து அல்ல சில நாட்கள் பொறுமையாக இருந்த ஆளுநர் இப்பாதியான கருத்துக்களை எல்லாம் சொல்லி இருக்கிற தேர்தல் வருது அதுக்கு முன்னால ஏதாச்சும் பேசி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவர் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்க சார் தமிழ் ஏதாவது சீனா யுத்தம் வந்தபோது எங்களுக்கு திராவிட நாடு கொள்கை முக்கியமல்ல இந்தியா தான் முக்கியம் என்று எங்களுடைய திராவிட நாடு கோரிக்கை கொள்கையை விட்டுவிட்டு இந்தியா இந்தியாவினுடைய பலம்தான் முக்கியம் எங்களுடைய கொள்கை முக்கியம் முக்கியமல்ல இந்தியாவினுடைய நலன்தான் முக்கியம் என்று சொன்ன ஒரே அரசியல் கட்சி இந்தியாவிலேயே திராவிட முன்னேற்றக் கழகம் தான் அப்போ எப்படி நாங்கள் வந்து பிரிவினைவாதம்லாம் இங்கே வரும் அதே போல் எந்த போராக இருந்தாலும் முதலாவதாக சென்று ஏதாவது இந்திய அரசுக்கு துணையாக இருக்கக்கூடிய தீர்மானங்களை நிறைவேற்றி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய அரசாக திராவிட முன்னேற்றக் கழக அரசு இருந்திருக்கிறதே தவிர என்றைக்குமே எதிர்வினை ஆற்றியதாக வில கிடையாது நாங்கள் இன்றைக்கு இந்தியா ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அதுதான் வளம் என்று எண்ணுகின்றவர்கள் நாங்கள் அது கருத்து தானே தவிர அவர்கள் கொடுத்த தீர்ப்பிலே அவர்கள் எந்த தலையிலும் இடவில்லை எனவே துணை நீவேந்தர்கள் நியமிக்கப்பட்டது அப்படியே இருக்கும் அது கருத்து தான் சொல்லியிருக்கிறது உச்ச நீதிமன்றம் அவர்கள் ஏப்ரல் எட்டாம் தேதி கொடுத்த தீர்ப்பிலே தலையிடவில்லை ஆமாம் தீர்ப்பு வந்து அதை வந்து தலையிடலையே செட்ட சைடுன்னு சொல்லலையே என்ன

இப்போவுமே ஆளுநர் நீண்ட காலம் காலந்தாழ்த்தினால் நீதிமன்றத்தை நாடலாம் என்கின்ற கருத்து இருக்கிறதே தவிர நிறுத்தி வைக்கலாம் என்கின்ற கருத்தை உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்ல காலக்கெடு விதிக்க முடியாது ஆனால் நீண்ட காலம் கிடப்பிலை போட்டால் நீங்கள் நீதிமன்றத்தை நாடி தீர்வு காணலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது சட்ட ரீதியாக தான் நாங்கள் இப்போ வந்து ஒரு ஆறு மாதம் ஆச்சு எங்களுக்கு அவசரமாக இருக்குது நாங்கள் உடனே உச்ச நீதிமன்றத்தில் ஒரு ரிட் தாக்கல் செய்து எங்களுக்கு இந்த அவக இந்த மசோதாவின் மீது ஒப்புதல் அவசியம் அதை ஏற்றுக்கொள்கிறாரா இல்லையா என்பது தெரியாது ஒப்புதலை அவருடைய ஆளுநருடைய கருத்தை உடனடியாக தர வேண்டும் என்று கேட்கின்ற உரிமை மாநில அரசுக்கு இருக்கிறது சார் என்ன ரெண்டு ரெண்டு மா இடங்கள் இருக்கக்கூடாது ஆட்சி பீடத்தில் ஒன்று மாநில அரசு தான் ஆள வேண்டும் ராஜ்பவனுக்கு வந்து ஆட்சி அதிகாரம் கிடையாது ராஜ்பவன் என்பது டெல்லியில் இருந்து அனுப்பப்பட்ட ஒரு நபர் அவர் மாநில அரசினுடைய அதாவது எங்களுடைய அமைச்சரவையினுடைய முடிவுகள் சரியா தப்பா ஏற்றுக்கொள்கிறோமா இல்லையா நிறுத்தி வைக்கின்ற உரிமை அவருக்கு கிடையாது ஒன்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது நிராகரிக்க வேண்டும் அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டும் அதிகார மையம் ஒன்றுதான் இருக்க வேண்டும் அது மாநில சட்டமன்றம் தான் ஏலியன் ஜட்ஜ்மெண்ட் முடிஞ்சிச்சு அதுல கை வைக்கல எதுவும் பிரச்சனை இல்லை இனிமே வந்து ஏதாவது சொன்னார் ஏதாவது நிறுத்தி வைக்கப்பட்டால் நாங்கள் உச்ச நீதிமன்றத்தை நாடி தீர்வு காண வேண்டும் நிச்சயமாக அதை நாடி தீர்வு காணும் அதை காலக்கென்னு குறிப்பிடலை நாங்கள் வந்து ஒரு மூணு மாதம் பார்க்குறோம் ஆறு மாதம் பார்க்குறோம் அதுக்குள்ளே எங்களுக்கு அந்த சட்டத்தினுடைய அவசியத்தினுடைய அவசியத்தன்மையை கருதி உடனடியாக நாங்கள் உச்ச நீதிமன்றத்தை நாடுவதற்கு எங்களுக்கு உரிமையை தரப்பட்டிருக்கிறது இப்ப முன்னால் அந்த உரிமை இல்லை இப்ப அந்த உரிமை கிடைத்திருக்கிறது அவசியமே கிடையாது ஏனென்றால் இந்தியதிர்ப்பு போராட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் மாணவர்களாலே மிக பெரிய பெரிய அளவில் நடத்தப்பட்டு ஆட்சி மாற்றம் கொண்டு வரப்பட்டு அதற்கு பிறகு இந்தியை பற்றி பேசினாலே நிச்சயமாக அது தோல்வியிலே தான் முடிந்துவிடும் என்று அனைவருக்கும் தெரியும் எனவே இந்தியை வைத்து மலிவான அரசியல் நடத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது இங்கே யாரும் இந்தி படிக்க விரும்பவில்லை விரும்புகிறவர்கள் வெங்கே வேண்டும் என்றாலும் படித்துக் கொள்ளலாம் அதை யாரும் தடுக்கவில்லை சட்டப்படி கிடையாது எங்களுடையது இருமொழி கொள்கை தான் எங்களுடைய கொள்கை சார் இன்னைக்கு கொடுத்தா நாளைக்கே கூட அனுமதி தரலாம் அது அவங்க இஷ்டம் அது குறிப்பிட்ட காலங்கிறதே கிடையாது இன்றைக்கு நாங்கள் சட்டமன்றம் முடிந்தவுடன் அன்றைக்கு மதியம் நாலு மணி அல்லது ஐந்து மணிக்குள் அந்த சட்ட மசோதாக்களை அனுப்பிவிடுவோம் அதன் மீது முடிவெடுக்கிற அதிகாரம் ஆளுநருக்கு உண்டு அடுத்த நாளோ அதற்கு அடுத்த நாளோ என்றைக்கு வேண்டுமென்றாலும் அவர் அதன் மீது முடிவெடுத்து அதை சொல்லலாம் அல்லது ரெண்டு மாதம் வைத்துக்கொள்ளலாம் மூணு மாதம் வைத்துக்கொள்ளலாம் இப்படி காலம் தாழ்த்துகிற பொழுது எங்களுக்கு அந்த சட்டம் அவசியமாக வேண்டும் என்று அரசுக்கு தோன்றுகிற பொழுது நாங்கள் உடனடியாக நீதிமன்றத்தை தான் நாட வேண்டும் நாடி நிச்சயமாக நல்ல தீர்ப்பை பெறுவோம் மற்ற மொழிகளை அதாவது நீங்க எல்லாமே தான் இருக்கீங்க சென்னையில தான் இருக்கீங்க சென்னையில் மே பெரும்பாலும் நிறைய பேர் தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க அவங்க தெலுங்கு தான் பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர அவங்க வெளியே கூட வந்து தமிழ் பேசுகிறது கிடையாது ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிற பொழுது தெலுங்குல தான் பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கின்றோம் மலையாளத்தில் இருக்கக்கூடியவர்கள் மலையாளம் பேசுவதை பார்க்கிறோம் கன்னடத்தை சேர்ந்தவர்கள் கன்னட கர்ண மொழி பேசுவதை பார்க்கிறோம் எனவே தமிழ்நாட்டில் எந்த மொழிக்கும் அச்சுறுத்தல் என்பது கிடையாது அது கவர்னரின் கற்பனை அதாவது நாங்கள் என்ன சொல்கிறோம்னா வாக்காளர் பட்டியல் சீர்திருத்த பணி நடைபெறுவது இன்றைக்கு அதிவேகமாக நடைபெறுகிறது அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி பல்வேறு மாநிலங்களே பல பிஎல்ஓக்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இப்போ மே இன்றைக்கு வந்து டிசம்பர் நாலாம் தேதி கடைசி நாள் பல மாவட்டங்களில் இன்றைக்கு கிடைத்திருக்கிற தகவல் பாதி ஃபிஃப்டி கூட ரிட்டர்ன் ஆகலை அவங்க ஆளுகளை தேடி கொடுக்க வேண்டியிருக்கு கிராமங்களில் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு பத்து வீடு இருக்குது இன்னொரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு பத்து வீடு இருக்குது அங்கே இருக்கவங்க புலம்பையே வேறு எங்கேயும் சென்று விட்டால் அந்த விலாசத்தை கண்டுபிடித்து அவர்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டியது இருக்குது இதெல்லாம் முப்பது நாள் கால அவகாசத்துக்குள்ளே முடியாது அதுதான் எங்களுடையது எனவே போதுமான கால அவகாசம் ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் வச்சுக்கிட்டால் வேண்டிய நபர்களை நன்றாக தீர விசாரித்து சேர்க்கலாம் எந்த ஒரு மனிதரும் தன்னுடைய வாக்குரிமையை இழக்கக்கூடாது கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கம் எனவேதான் தேர்தல் நுடிந்த பின்னர் வைத்துக் கொள்ளுங்கள் என்கிற கோரிக்கையை வைத்தோ அவசர கதியிலே வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை முப்பது முப்பது நாள்ல பண்றதுக்கு ஏன் நான் அஞ்சு பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அந்த தற்கொலைக்கு வந்து இவங்க பொறுப்பு எடுத்துக்குவாங்களா விஎல்ஓக்கள் வந்து தங்களுக்கு கிடைத்த தங்களால் தாங்க முடியாத மன உளைச்சலா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி பணியாளர் பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை பார்க்குறாங்க அதுக்கப்புறம் போய் அவங்க ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் உட்காந்து அந்த ஒவ்வொரு வீடாக போய் சாய்ந்தரம் எட்டு மணி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதையெல்லாம் அவங்க அந்த ஃபாரத்தில் பூர்த்தி செய்து அதுக்கப்புறம் அடுத்த காலையில் கொண்டு போய் கொடுத்துட்டு அங்கன்வாடிக்கு போய் சமையல் செய்து விட்டு அதுக்கு பிறகு திருப்பி வேலைக்கு வர வேண்டும் ஓய்வே இல்லாமல் பதினைந்து நாள் வேலை பார்த்தால் அந்த மனிதன் எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாவான் எனவேதான் நாங்கள் போதிய அவகாசம் கொடுங்கள் என்று சொல்லுகிறோம் தவிர ஒவ்வொருவரையும் தற்கொலைக்கு தூண்டாதீர்கள் என்று நிரந்தர டிஜிபி என்பது அல்ல பொறுப்பு டிஜிபி என்பதை அறிமுகப்படுத்தியவர்களே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர்தான் அண்ணா திமுக ஆட்சியிலே தான் தமிழ்நாட்டிலே பொறுப்பு டிஜிபி அறிமுகப்படுத்தப்பட்டார் திரு ராமானுஜம் பொறுப்பு டிஜிபியாக நியமிக்கப்பட்டார் உளவுத்துறை டிஜிபியாகவும் அதே நேரத்தில் சட்டம் ஒழுங்கு டிஜிபி பொறுப்பிலையும் நியமிக்கப்பட்டார் அதே திரு ராஜேந்திரன் அவர்கள் பொறுப்பு டிஜிபியாக நியமிக்கப்பட்டார் இப்படி நியமிக்கப்பட்ட உதாரணங்கள் தமிழ்நாட்டிலே அவர்கள் ஆட்சியிலே நடந்திருக்கிறது இப்பொழுது மட்டும் ஏன் இந்த அவசரம் அவர்களுக்கு அதாவது என்ன சொல்லுகிறோம் பட்டியல் அனுப்புகிறோம் கேட்கிறோம் கேட்பது கொண்டான பெயர்கள் இல்லாமல் எதிர்வினையான பெயர்கள் அனுப்பப்படுகின்ற பொழுது அதிலே சில மாற்றங்களை செய்து தாருங்கள் என்று கேட்கின்ற உரிமை மாநில அரசுக்கு இருக்கிறது எங்களுடைய உரிமையைத்தான் கேட்டிருக்கின்றோம் அந்த உரிமையை கேட்பதிலே என்ன தவறு இருக்கிறது

எல்லா அதிகாரங்களும் உண்ட ஒரு ஆணையம் தான் தேர்தல் ஆணையம் அப்போ எந்த கலெக்டரை மாற்றலாம் எந்த சீஃப் செக்ரட்டரியை மாற்றலாம் அல்லது எந்த டிஜிபியை மாற்றலாம் எல்லா அதிகாரங்களையும் வைத்து கொண்டு இருக்கிற ஒரு ஒரு அதிகாரி வெறுமையான அது ஒரு அது ரொம்ப அதிகாரங்களை கொண்டிருக்கிற ஒரு மையம்தான் ஒரு தேர்தல் ஆணையம் அவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து இந்நேரத்தான் போடணும்னா கேட்க முடியாது அவங்க நினச்சா மாற்றிக்கலாம் இன்றைக்கி இவ்வொருத்தர் இருக்கார் அவரை மாற்றுறதுக்கு அவங்களுக்கு உரிமை உண்டு சினிமா சார் மீது எத்தனை அவசனாங்காலும் அந்த கல்லடிகளை எல்லாம் வெற்றி வெற்றிப்படிகளாக மாற்றக்கூடிய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு விஜய் இல்லை யாரு வந்து கல்லெடுத்து அடி அடித்தாலும் கூட அதையெல்லாம் நாங்கள் படியாக மாற்றி ஏறி உட்கார்ந்து